மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் சென்சேஷனான நியூஸ் என்னன்னா, நேற்று நடந்த ரெட் கார்டு வந்து ஒரு மிகப்பெரிய சென்சேஷன். சோஷியல் மீடியா பக்கமே போக முடியல மக்களே, எல்லாரும் வயிற மாதிரி செலிப்ரேஷன் பண்ணி பயங்கரமான வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படி வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் அவர்கள் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கார் இதை பற்றி. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க வர்றார். அவரும் கடும் கோபத்தில் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் FJ அந்த ஒரு இன்சிடென்ட்டை பார்த்துட்டு அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கார், அதை பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் நேத்தே ஒரு போஸ்ட் வந்து கனித்திரு போட்டிருக்காங்க போல, அது ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் பேசு பொருளாக மாறிக்கொண்டு இருக்கிறது. இந்த மூணு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். மொதல் விஷயம், நேற்று ரெட் கார்டு பெரும்பாலான மக்கள், ஸோ ஒரு சிலர் வந்து பார்வதியோட ஃபேன்ஸ் வந்து அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும், ஃபீல் பண்ணுவாங்க, இது ஓகே. அது என்னன்னா, ஒரு பக்கம் வந்து ஆதரவுன்னு இருந்தால் எதிர்ப்பும் இருக்கத்தானே செய்யும். மகிழ்ச்சின்னா துக்கமுன்றது இருக்கும் இல்லையா? அந்த கேட்டகரியில் சில பேருக்கு பயங்கரமான மகிழ்ச்சி, சில பேருக்கு வந்து துன்பங்கள் இருக்க தான் செய்யும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ இது பெரும்பாலான மக்கள் வந்து கொண்டாடி பயங்கரமாக சந்தோஷப்பட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு செலப்ரேஷன். ஒரு டிக்கெட், ஒரு கிரிக்கெட்டில் ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சா, IPL ஒரு கப்பு ஜெயிச்சா எப்படி ஒரு செலப்ரேஷன் நடக்குமோ, இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே அப்படி ஒரு செலப்ரேஷன் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, இதுக்கு ஆப்போசிட்ல இருக்க பார்வதி ஃபேன்ஸ்லாம் இப்போ என்ன பண்றாங்க, திவாகரோட வீடியோ எடுத்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் என்ன சொல்றாரு, பிக் பாஸ்ல எனக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கு, எனக்கும் கொஞ்சம் ரொம்ப தப்பா இருக்கு, ஒரு பெண், பார்வதி ஆகிய ஒரு பெண், மதுரை, குறிப்பா அவரும் மதுரை இல்ல, மதுரையிலிருந்து வரும் ஒரு பெண் இப்படி வந்து பண்ணியிருக்க கூடாது, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்க கூடாது, சாண்ட்ரா வந்து நிறைய இடத்துல சீன்றாங்க, வாய் விட்டு அவங்க இது வாயை விட்டு நிறைய இது பண்றாங்க, அந்த மாதிரி தான் வேலை சாண்ட்ரா நிறைய பண்றாங்க அப்படின்றத அவர் சொல்றாரு. ட்ரிகர் பண்றாங்களாம், இதெல்லாம் பண்றாங்களாம். ஓகே, அதை வச்சு சீண்டி இதெல்லாம் பண்ணுவாங்க. பார்வதி என்னைக்குமே கண்ட்ரோல் இழந்தது கிடையாது, கண்ட்ரோலோட தான் இருந்திருக்காங்க அப்படின்றத ஒரு பக்கம் தலைவர் சொல்றாரு. மக்களே, அருமையா சொல்லிட்டு இருக்காரு. அது இருங்க, அந்த ஃபுட்டேஜே காமிச்சிடலாம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த ஃபுட்டேஜ் காமிச்சா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுட்டேஜை காமிச்சிட்டே பேசுவோம், சும்மா அப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன் உங்களுக்கும் புரியாது நான் என்ன சொல்கிறேன், அப்புறம் எதுவும் இதுவாகும் இல்லையா? அதனால் நம்ம அந்த ஃபுட்டேஜே போடுவோம், கேளுங்க.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு சிஸ்டர் பார்வதிக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்திருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரையை சேர்ந்த ஒரு பெண், அது இல்ல டீசென்டான. நேத்து ரெட் கார்டு நடந்த ஒரு விஷயத்த சொல்றேங்கன்னு. என்ன நடந்ததுன்னா, சாண்ட்ரா அக்கா வந்து உள்ளுக்குள்ள வந்து அவங்கள வந்து கோபத்தை தூண்டுறாங்கம்மா.
சாண்ட்ரா அக்கா கோவத்தை தூண்டுறாங்கம்மா. நீங்கள் எங்கள் பார்வதி அக்கா மற்றவங்களோட கோவத்தை தூண்டவே மாட்டாங்க, சாந்த சொரிபியாக இருப்பாங்க பார்வதி அக்கா அப்படின்றது தானே இருக்குது. எல்லாருமே தாங்க அந்த வீட்டில் கோவத்தை தூண்ட செய்கிறாங்க. இதோ இது சாண்ட்ரா மட்டும் தான் தூண்ட செய்கிறாங்களா என்ன? பார்வதி செய்கிறாங்க, கமருதீன் செய்கிறாங்க, எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல ட்ரிகர் பண்ண தான் செய்வாங்க, கோவத்தை தூண்ட தான் செய்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்றதானே முக்கியம். கேம் ஷோனா என்ன, பல முறை பல இடங்களிலிருந்து வரும் தாக்குதலை நம்ம எப்படி அதை பொறுத்துக்கிறோம், எப்படி அதை பொறுத்துக்கிட்டு ஹேண்டில் பண்றோன்றது தானே ரொம்ப முக்கியம். ஸோ கோவத்தை சாண்ட்ரா தூண்டினாங்க தான், நான் இல்லைன்னே சொல்லலைங்க. சாண்ட்ரா தூண்டினாங்க தான், அது இல்லைன்னே நான் சொல்லியே மறுக்கலையே, கரெக்டு. ஆனால் பார்வதி அப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
பார்வதி யார் கோபத்தை தூண்டினாலும் ஒரு லெவலோட கேம்ல வந்து மாத்தி மாத்தி தள்ளி
பார்வதி ஒரு லெவலுக்கு கோவத்தை தூண்டுவாங்க யார் மேலேயும் அப்படின்ற மாதிரி பட்டுன்னு கட் பண்ணிட்டார். அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம், சரி நம்மளே பார்வதி டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆயிரும்ன்ற மாதிரி நினைச்சாரு. பார்வதியும் கோவத்தை தூண்டுறாங்க தான், அதை அவரையும் சொல்லிடுறாரு. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே போக மாட்டாருன்றாங்கல்ல, அதுதான் என்னால் நம்ப முடியல. யாரு பார்வதி கோவத்தை தூண்டிட்டு ஒரு லெவலுக்கு மேலே போக மாட்டாங்க, அப்படி தானே sir? Okay, done done done, நான் ஒத்துக்கிறேன் சார். நீங்கள் சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. ஓகே, அடுத்து
விடுறது இயல்பு. ஓகேங்களா? உள்ள நடக்கிற கேம்
தள்ளி தள்ளி விழுவது இயல்பான்.
இதே துஷாரை வந்து கானா வினோத் கேம் நடக்கிறப்ப தள்ளி விட்டாரு.
ஏங்க, கானா வினோத்து துஷாரை தள்ளி விட்டது எந்த கேமுங்க? முதல்ல எந்த கேமுன்றது சொல்லுங்களேன். இது வந்து ஒரு ஃபிசிக்கல் கேமாக இருந்தால் ஓகே, அது வந்து ஏதாவது நடக்கும், அது வந்து இன்டென்ஷனாக பண்ணல, அந்த ஒரு இதில் நடக்கிறது தான். இது இன்டென்ஷனலாக போயிட்டு இந்த ஒரு கார் கேமுக்கு இன்டென்ஷனலாக போய் தள்ளுறது வேற இல்லை, அது வேற இது வேற இல்லை. அந்த கான்டெக்ஸ்டே புரிய மாட்டேங்குது. இந்த கான்டெக்ஸ்டே புரியாமல் பல பேர் பேசுகிறாங்க இல்லையா, அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. அதை கம்பேர் பண்ணுறதுக்கே வேற மாதிரி. இது வந்து கம்ப்ளீட்டாக endurance based game. Other seasons எல்லாம் எடுத்து அதர் லாங்குவேஜஸ்லாம் எடுத்து கம்பேரிசன் போகிறதே நான் தப்பு சொல்கிறேன். இங்கே கொடுக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி விளையாடுறீங்க, அவங்க கொடுக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு அவங்க விளையாடுறாங்க. அப்படி பார்க்கணுமே தாண்டி அப்படி நடக்குது இதில் எப்படி விதிமுறைகளை நோட் பண்ணுங்க, எப்படி விளையாடணும்னு அவங்க சொன்னதை கேளுங்க அப்படின்றதான் நான் பார்க்குறேன். ஓகே, அடுத்து என்ன சொல்றாரு?
ஓகேங்களா? இதே பார்வதியை வந்து பாத்தீங்கன்னா கேம் நடந்துகிட்டு இருக்கப்ப சபரிக்கு அவங்களுக்கும் தள்ளுமுள்ளு நடந்துச்சு. இது எல்லாமே கேம். அப்படி
சபரிக்கும் பார்வதிக்கும் நடந்த தள்ளுமுள்ளு கரெக்டு. அதுக்கு வீக்கெண்டில் வார்னிங் கொடுத்தாங்க இல்லையா? இதில் மெஜராக பல பேர் எத்தனை அந்த குற்றச்சாட்டு என்னன்னா, இப்போ பார்வதிக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க, அப்பயே பல பேர் கொடுத்துருக்கணும்ட்டு எல்லாருக்கும் ஒரு விதமான வார்னிங் கொடுத்துட்டு வந்தாங்க. எப்படி எல்லாருக்கும் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக் கார்டு கொடுத்துருக்கணும், நான் ஒத்துக்கிறேன். ஸ்ட்ரைக் கார்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு வார்னிங் கொடுத்ததுக்கு ஸ்ட்ரைக் கார்டு கொடுத்துருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும் எவன் எவன் எத்தனை ஸ்ட்ரைக் கார்டு வாங்கியிருக்கான்ட்டு. எல்லாருக்கும் ஒவ்வொரு வார்னிங் கொடுத்து திரும்ப மேலும் மேலும் பண்ணுறதால தான் ரெட் கார்டு போயிருக்குது. அதுவும் நேற்று பண்ண அக்ரஷன், அந்த மூமெண்ட்டு, கில் ட்ரீட் இது எதுவுமே இல்லை, அதனுடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்றதான் பார்க்குறேன்.
இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கேமா தான் பாக்குறோம், கேமா தான் பாக்குறோம். அவங்களுமே சாண்ட்ரா அக்காவுமே நிறைய வார்த்தைகள் ஒரு காலத்துல பார்வதியை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. நாங்க உள்ளுக்குள்ள இருக்கிறப்பயுமே பார்வதியை வந்து
ஸோ பார்வதியை பயன்படுத்தியது சாண்ட்ரா அப்படின்றது தான் திவாகரோட கருத்தாக இருக்குது. நிறைய வார்த்தைகள் விடுறாங்க அப்படின்றது சொல்கிறாரு. சாண்ட்ரா அதுக்குன்னு வந்து நானும் சாண்ட்ராக்கு வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதுகிற பட்டெல்லாம் கட்ட மாட்டேன். இந்த பாயிண்ட்ல என்னமோ உண்மைதான். சாண்ட்ராவும் பார்வதி யூஸ் பண்ணிக்கினாங்க, பார்வதியும் சாண்ட்ராவை யூஸ் பண்ணிட்டாங்க. அவங்களும் நிறைய வார்த்தைகள் பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது. அதெல்லாம் கரெக்டாக தான் திவாகர் அவர்கள் சொல்லியிருக்கார், மாற்று கருத்து கிடையாது அந்த ஒரு பாயிண்ட். அடுத்து FJ அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எஃப்ஜேவோட வீடியோவில் என்னன்னா, இதில் நேற்று அவர் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்து செம கடுப்பாயிருக்கார் போல. அந்த காரில் நடந்த விஷுவல்ஸும் இதெல்லாமே செம வெறுப்பத்தையும் உச்சக்கட்ட கோவத்தை தான் வர வைக்குது. கேம் அப்படிலாம் விளையாடி இருக்கக்கூடாது. நானா இருந்தேன்னா எப்படி நானா இருந்தேன்னா அந்த கேம்ல FJ மௌனை நான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, அந்த 3 பேரை கூட்டு போயிட்டு அவுட் ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி அவங்க 2 பேரையும் காரை கிட்டு வெளிச்சு போட்டிருப்பேன். வா சண்டையா வா, நீ நானும் சண்டை மோதிக்கலாம், எப்படி நீ நானும் சண்டையை மோதிக்கலாம் வா அப்படின்ற மாதிரி இழுத்து போட்டிருப்பேன். வேற மாதிரி ஆயிருக்கும் நானா இருந்தனான்ற மாதிரி செய்யக்கூடிய ஆள் தாங்க FJ. அதுவும் பாயபுள்ள பார்வதினா சும்மாவே விட மாட்டாப்புல, அதில் போயிட்டு வச்சு வச்சு செஞ்சுட்டு இருப்பாப்புல. ஸோ அதனால இது இப்படி விளையாடி இருக்கக்கூடாது. Game is a game. வன்மத்தை கொட்டுறதோ இது காட்டுறதுக்கான இடம் கிடையாது. எப்படி ப்ளே பண்ணுறோம், எந்த மாதிரி ப்ளே பண்ணுறன்றது தான் முக்கியம் அப்படின்றதையும் அந்த இடத்துல சொல்லி இது பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா யாரை கேம் எப்படி விளையாடுறாங்கன்றதை பார்த்து ஓட்டு போடுங்கன்ற மாதிரி மக்களுக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு மக்களே. இந்த விக்கல்ஸ் இப்படி விளையாடுறாரு, வினோத் இப்படி விளையாடுறாரா, சபரி இப்படி விளையாடுறா, அவங்கெல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்க கரெக்டா, அந்த ரீதியில ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்கன்ற மாதிரி ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கார். அதை மக்கள் பார்த்து உங்களுக்கு யார் ஜெயிக்க வைக்கணுமோ, உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அந்த ரீதியில ஜெயிக்க வைங்க மக்களே அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். நான் வந்து இவங்க போக்கணும் அவங்க நீங்க பாருங்க, இப்போ ஃபினலிஸ்ட்ல யாருக்கு தகுதி இருக்கு, யாருக்கு அந்த கோப்பைக்கு டிசர்வ் இருக்குன்றதை நீங்க பார்த்து அதை ஜெயிக்க வைங்க. அது உங்களுடைய விருப்பம். ஓகே, அது மெஜாரிட்டியா யாருடைய ஒப்பீனியனோ யாருடைய கருத்து மேட்ச் ஆகுதோ அவங்க தான் டைட்டில் ஜெயிக்க போறாங்க. Simple as that. அடுத்து கனி ஒரு போஸ்ட் போட்டுறாங்க, தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி பார்வதி எவிக்ஷனுக்கு ரெட் கார்டை போட்டு தெய்வம் நின்று கொள்ளும்ன்றதை நேத்தே போட்டிருக்காங்க. நான் அட்ரஸ் பண்ணல. ஸோ அது வந்து போன வாரம் கனியோட எவிக்ஷனை வந்து அந்த கேங் பார்வதியோட ஃபேன்ஸ் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ இது போன உடனே இவங்க பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ எது ஆக்ஷன் வந்தால் தான் ரியாக்ஷன் நடக்கும், அதுதானே. அன்னைக்கு பார்வதி கனியோட எவிக்ஷனை சிரித்து ரசித்து செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ என்னடானா அது டோட்டலாக ரிவர்ஸ் ஆகிட்டு ஸோ கர்மா இல் it back அப்படின்றதா, எதை பண்ணுறோமோ அதுதான் நடக்கும். வினை விதைத்தவன் வினையா இருப்பான். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டதான் நடக்கும் அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.